ஆகஸ்ட் இரண்டு. இன்றைய புனிதர் புனித பேதுரு ஜூலியன் ஐமார்ட். நற்கருணையின் திருத்தூதர் என்று அழைக்கப்படும் பேதுரு ஜூலியன் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று பிப்ரவரி நான்காம் நாள் பிரான்ஸ் நாட்டில் லாமூர் என்ற இடத்தில் வாழ்ந்த ஓர் ஏழை குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயது முதலே புனித வாழ்வு வாழ்ந்தவரான இவர் நற்கருணையின் மீது அளவற்ற பக்தியும் பற்றுதலும் கொண்டிருந்தார். இறைவன் தன்னை அழைப்பதை உணர்ந்த ஐமார்ட் குருமடத்தில் சேர்ந்து பயிற்சி பெற விரும்பினார். தந்தையின் அனுமதி கிடைக்கவில்லை. குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உழைத்தால் போதும் என்று தந்தை கூறிவிட்டார். செய்வதறியாது தவித்த ஐமார் இறைவனிடம் தன்னை கையளித்தார், மன்றாடினார். நாட்கள் கடந்து சென்றது. தந்தையின் மனதும் மாறியது. தந்தையின் சம்மதத்துடன் பதினெட்டாவது வயதில் அமலமரி துறவியர் சபையில் சேர்ந்தார். இறுதியாக குருவாக மாறி திருப்பலியின் பங்கேற்று நற்கருணை ஆண்டவரின் துணையை உள்ளத்தில் ஏந்துகிறவர்கள் ஒருபோதும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்பதை அவர் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொன்னார். இறுதியிலே நற்கருணையினுடைய சாட்சியமாக இந்த உலகத்திற்கு தன்னையே அவர் வெளிப்படுத்தினார்.